வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து C S O C கிளாஸில் வரக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மொத்தம் வந்து நாற்பது questions வந்து இன்றைக்கி பார்ப்போம். அடுத்த பார்ட்டில் வந்து ஒரு நாற்பது questions போடுறேன். இதெல்லாம் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர், இதுக்கு முன்னாடி வந்து கேட்டது. இந்த questions தான் வந்து கேட்பாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஆனால் இதுலேருந்து questions வரும். இந்த questions எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது கிளாஸில் வந்து நடத்துகிறத நல்லா கவனிங்க. கவுன்சிங்னாலே போதும், இந்த C S O C கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆயிடலாம். இப்போ வாங்க என்னென்ன கொஸ்டின்ஸுங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். முதல் கொஸ்டின் பார்ப்போம். பணியிட பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கிய செயற்குழு சுத்தம் செய்தல், ஹவுஸ் கீப்பிங் போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது கீழே வந்து நாலு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது கரெக்டான ஆன்சர்னு பார்ப்போம். மேலிருந்து விழும் பொருட்கள் அல்லது தடுக்கி விழும் ஆபத்துகளிலிருந்து பணியாளர்களை தடுப்பதற்காகும். இதான் வந்து ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கு. அது கீழே வந்து நாலு சாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்சர் ஏ தான் வந்து கரெக்டு, பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரசாயனம் சிதறுவதை நீங்கள் பார்த்தால் டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். மேற்பார்வையாளர்களுக்கு தெரிவித்து அவருடைய மேற்பார்வையின் கீழ் மட்டுமே அவ்வாறு சிதறியவைகளை அகற்ற வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அது கீழே வந்து சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் ஆன்சர் ஏ தான் வந்து கரெக்டு. மூணாவது கொஸ்டின் பார்ப்போம். பணி அனுமதி இல்லை என்று ஒரு சாரத்தின் மீது ஒட்டப்பட்டு இருந்தால் நீங்கள் டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேற்பார்வையாளரிடம் உடனே தெரிவிக்க வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கீழ்வரும் எந்த வகை பணியாளர் வேலைவாய்ப்பு சட்டத்தினால் உட்படுத்தப்படுகிறார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணியாளர்கள் அப்படின்னு வந்து ஆன்சர் பண்ணோம். இதுக்கு வந்து ஆன்சர் ஏ தான் சரி, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். நோய்வாய்ப்படும்போது மற்றும் பணிக்கு செல்ல இயலாத போது கீழ்கண்டவற்றுள் எது உடனடியாக செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். மருத்துவரை பார்த்து ஒரு செல்லத்தக்க மருத்துவ சான்றிதழை பெற்று பிறகு பணி அமர்த்தியவர் அல்லது மேற்பார்வையாளர்களுக்கு தெரிவிக்கவும். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து உங்களால் வேலைக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கே போய்ட்டு நீங்கள் எம்சி எடுத்து உங்கள் சூப்பர்வைசர் இந்த மாதிரி யார்கிட்டயாவது வந்து இது வந்து கொடுத்தீங்கன்னா ஓகே, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
எந்த செயல் ஒரு பாதுகாப்பான செயலாகும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நாலு சாய்ஸ் இருக்குது. அதில் வந்து எது கரெக்டானதுங்கிறத சொல்கிறேன். ஆன்சர் பி தான் வந்து கரெக்டு. இதுக்கு வந்து ரெண்டு மீட்டருக்கு அதிகமான உயரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நபர் அழுத்தமான பிடிப்பு முனையில் பாதுகாப்பு கொக்கிகளை அணிந்து கொண்டிருந்தல் அப்படின்னு வந்து ஆன்சர் பண்ணணும் இந்த கொஸ்டினுக்கு. ஸோ இதான் கரெக்டான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணி அனுமதி நிபந்தனைகளில் கீழ்வரும் கூற்றில் சரியான ஒன்று எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஒரு வெளிநாட்டு பணியாளரின் பணி அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியில் மட்டுமே பணி செய்ய இயலும். வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து பணி அனுமதி அட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்துட்டு இப்போ நீங்கள் உங்களுக்கு எட்டு மணி டு அஞ்சு மணிக்குள்ளே வேலை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெளியில் போயிட்டு வேறு ஏதாவது வேலை பார்த்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டாலோ அதுவும் வந்து சட்டப்படி குற்றம். உங்களுக்கு எங்கே வேலை வந்து கொடுத்துருக்காங்களோ அங்கே மட்டும்தான் வேலை பார்க்க முடியும். அதை தவிர்த்து நீங்கள் வெளியில் போய் வேலை பார்த்தா அது வந்து சட்டப்படி குற்றம் சிங்கப்பூரில். இதை பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சிங்கப்பூர் சட்ட விதிகளின் கீழ் பின் வருவனவற்றுள் எது தண்டனைக்குரியது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. சிங்கப்பூரில் காலம் முடிந்தும் தங்குதல், அதாவது இப்போ ஒர்க் பர்மிட்டு கொடுக்குறாங்க, அதில் வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையும் தாண்டி இப்போ எப்படி சொல்கிறதுனா ரெண்டு இயர் பர்மிட் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ரெண்டு இயர் முடிஞ்சும் ரினியூவல் பண்ணாமல் நீங்கள் வந்து கண்டினியூவாக வேறு இடத்துல போயிட்டு வேலை பார்க்குறதோ இல்லை நீங்கள் சிங்கப்பூரில் தங்கியிருந்தாலோ அது சட்டப்படி குற்றம். இதை பார்த்துக்கோங்க. இது வந்து தண்டனைக்குரியது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பாதுகாப்பு ஆய்வு நடத்தும் போது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சரிபார்ப்பு பட்டியலை வைத்துக்கொள்வது மிகவும் பயனுள்ளது. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். முன்புற தூக்கி என்பது டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரத்தை தூக்கி செல்வதற்காக உள்ளது. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கீழ்வரும் கூற்றில் சரியானது எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளிநாட்டு பணியாளர் மனிதவள அமைச்சகத்தினால் வழங்கப்பட்ட வழங்கப்பட்ட செல்லத்தக்க பணி அனுமதி அட்டையினை வைத்திருந்தால் அவர் சிங்கப்பூரில் மட்டுமே பணி செய்யலாம். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
நல்ல பணியிட பராமரிப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு பணியாளரும் வேலை நாளின் இறுதியில் டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவிகளை அதனுடைய கேபினெட் மற்றும் கருவி பெட்டியில் திரும்ப வைக்க வேண்டும் திரும்ப வைக்க வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், நுழைவு அனுமதியில் சரிபார்க்கப்பட வேண்டிய முக்கியமானவைகள் யாவை அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வகை, தேதி, நேரம், வேலை இடம் மற்றும் அனுமதியின் செல்லத்தக்க தன்மை. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணியிட பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கிய சட்டத்தின் கீழ் லாக் அட்டண்டன்ட் பதிவேட்டில் ஒவ்வொரு நாலு மணி நேர தெர்மோமீட்டர் ரீடிங்கினை பதிவு செய்ய தவற லாக் உதவியாளருக்கு விதிக்கப்படக்கூடிய அபராதம் என்ன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த நபருக்கு வந்து முதல் தடவையில் ஆயிரம் அபராதமும் மற்றும் மீண்டும் மீண்டும் செய்ய அதே குற்றத்திற்காக இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். எந்த செயலுக்கு பணி செய்வதற்கான அனுமதி தேவைப்படும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு குறுகிய இடத்தில் வேலை செய்தல், இதுக்கு வந்து அனுமதி வந்து தேவைப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பத்து கிலோ சிமெண்டை தூக்கும்போது ஏற்படும் முதுகு புற காயங்களை தடுப்பதற்கு நீங்கள் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரத்தை தூக்குவதற்கு காலில் அமர்ந்து அதனை உங்கள் உடலுக்கு அருகே பிடித்து கொள்ளவும். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. எது சுய பாதுகாப்பு சாதனம் அல்ல அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீயணைப்பான்கள். இதான் சரியான ஆன்சர், பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். சாரத்தின் மீது வேலை செய்வதற்கான பாதுகாப்பான நடைமுறை எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். வேலை தொடங்கும் முன் உபயோகிப்பதற்கு பாதுகாப்பானது என்று சீட்டு இருப்பதை உறுதி செய்து கொள்ளுதல். ஓகேங்களா? அதில் வந்து இப்போ சாரத்து மேலே ஏற போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரண்டில் வந்து அவங்க வந்து சேஃப், அதாவது டேக் வந்து போட்டிருப்பாங்க. க்ரீன் டேக் இருந்துச்சுன்னா அது ஓகே. அன்சேஃப் டேக்கும் போட்டிருப்பாங்க ரெட் கலரில். ரெட் கலர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சாரத்தில் வந்து ஏறி நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. இது வந்து அந்த கிளாஸ் நடக்கும்போது அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணி அனுமதி நிபந்தனையில் கீழ்வரும் கூற்றில் சரியானது எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம்.
உங்களது சம்பள காலத்தின் இறுதி நாட்களுக்கு பிறகு ஏழு நாட்களுக்குள் உங்களை பணியமர்த்தியவர் சம்பளத்தை கொடுக்கவில்லை எனில் உதவிக்காக நீங்கள் மனிதவள அமைச்சகத்தை அணுகலாம். இதான் வந்து சரியான ஆன்சரு. அதாவது இந்த மாதம் வே ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை பார்க்குறீங்க, அடுத்த மாதம் ஏழாம் தேதி, அதாவது இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம். பாதுகாப்பு ஆய்வுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று பணியாளர்கள் டேஷ் உறுதி செய்வதேயாகும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுடன் இணங்குகிறார்களா என்பதை. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. விபத்து அறிக்கை அங்கே இருக்கும் சமயத்தில் எந்த நடவடிக்கையை மனிதவள அமைச்சகம் எடுக்கும்? இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னா, சாத்தியமான காரணத்தினை கண்டறிவதற்கு மனிதவள அமைச்சகம் விபத்தினை ஆய்வு செய்யும். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணி அனுமதி அட்டை மாதிரியை பார்க்கவும். டேஷ் பிறகு சிங்கப்பூரில் ஒரு பணியாளர் தொடர்ந்து பணி செய்ய விரும்பினால் அவர் தனது பணி அனுமதியினை புதுப்பித்து கொள்ள வேண்டும். இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். அதாவது வேலிட் டில் எந்த வருஷம் முடியுது, எத்தனாம் தேதி முடியுது, எந்த மாதம் முடியுது, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் பார்க்கணும் கவனித்து. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலிட் டில்லுன்னு இருக்குல்ல, இதை பார்க்கணும். ஆன்சர் டி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு. இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த சமிக்கை எதனை குறிக்கிறது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சைனேஜ் போர்டு இருந்துச்சுனால் இது வந்து எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தீயணைப்பான். இதை வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தோண்டுதல் வேலை செய்து கொண்டிருக்கும் போது வேலை ஆய கூட்டத்தை எவ்வளவு காலத்திற்கிடையில் நடத்த வேண்டும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தினமும் வேலை செய்ய தொடங்கும் முன். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணியின் போது எது பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான உங்கள் உரிமை கிடையாது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதிக வேலை நேரம் கேட்டல். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கை காயத்திற்கு எது காரணமாக அமையும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் வலுவான இரண்டு இரும்பு கம்பியை இரண்டு துண்டாக்குதல். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பணி செய்யும்போது பாதுகாப்பற்ற சூழ்நிலையை ஒன்றை நீங்கள் கண்டறிந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலையை நிறுத்திவிட்டு மேற்பார்வையாளரிடம் தெரிவிக்க வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
சிங்கப்பூர் சட்ட விதிகளின்படி கீழ்காணும் எந்த செயல் தண்டனைக்குரியது அல்ல அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதிய வேலைக்கு பிறகு சூரிய வெப்பம் மிக அதிகமாக இருந்தால் கூடுதலாக பதினைந்து நிமிடம் ஓய்வெடுத்தல் அப்படின்னு வந்து ஆன்சர் பண்ணலாம். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஒரு வெளிநாட்டு பணியாளர் பணி அனுமதி நிபந்தனைகளில் ஏதேனும் ஒன்றை மீறினால் அவருக்கு என்ன நிகழும்? இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பணி அனுமதி ரத்து செய்யப்படும். மேலும் அவர் சிங்கப்பூருக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படும். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தோல் வியாதிகளிலிருந்து தோல் அரிப்பு பணியாளர்கள் தங்களை காத்துக்கொள்ள அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சுகாதாரத்தினை கொண்டிருக்க வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். உயரத்தில் வேலை செய்யும் போது பாதுகாப்பு வார் அணிதல் என்பது கட்டுப்பாட்டு வரிசையின் கீழ் பாதுகாப்பாக வேலை செய்வது டேஸின் உதாரணமாகும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுய பாதுகாப்பு சாதனத்தை பயன்படுத்துதல். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நீங்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கும் இயந்திரம் திடீரென நின்றுவிட்டின் நீங்கள் டேஸ்ன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலையை நிறுத்திவிட்டு மேற்பார்வையாளரிடம் தெரிவிக்க வேண்டும். இதான் சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பணியிடத்தை நன்றாக பராமரித்தல் என்பது டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலந்தோறும் முறையாக நடத்தப்பட வேண்டும். இதான் சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஒரு பணியாளர் பணியின் போது காயமடைந்தால் அவர் டேஸ் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தனது பணி அமர்த்தியவர் அல்லது மேற்பார்வையாளருக்கு இயன்றவை இயன்றவரை விரைவாக தெரிவிக்கவும் மற்றும் உடனடியாக மருத்துவ உதவியினை நாடவும். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பாதுகாப்பான சூழ் சூழல் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முறையான பாதுகாப்பு வேலையினுடன் கூடிய ஒரு இயந்திரம். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம், முப்பத்தி ஏழாவது கொஸ்டின். இந்த சமிக்கை அட்டை எதனை காண்பிக்கிறது எப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழுக்கும் தரை இருப்பதை பற்றி பணியாளர்களை எச்சரிக்கிறது. இதான் சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ராட்டினம் மற்றும் கம்பிகள் போன்றவைகள் டேஷ் பரிசோதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேலை தொடங்கும் முன். இதான் வந்து சரியான ஆன்சர். பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
பணியில் இடரை குறைப்பதில் ஒரு பணியாளரின் பங்குகள் மற்றும் பொறுப்புகளை எது சிறப்பாக விளக்குகிறது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியின் பாதுகாப்பு மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுதல். இதான் வந்து சரியான ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இந்த சமிக்கை டேஷை குறிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கட்டாயம் பண்ணணும். கீழே விழுதலிருந்தான பாதுகாப்பு. இதான் வந்து சரியான ஆன்சரு, பார்த்துக்கோங்க. ஸோ.